ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா. நம்முடைய பாரம்பரியத்தில் நாட்டு தானியங்கள், நாட்டு காய்கறிகள் அப்படின்னு நிறைய இருந்திருக்கு. நாட்டு வகையான பல வகைகள், நாட்டு மாமரம், நாட்டு கொய்யாக்காய், இதேமாதிரி நாட்டு காய்கறிகள், நாட்டு கத்திரிக்காய், நாட்டு வெண்டைக்காய், நாட்டு சீனி அவரைக்காய், நாட்டு அவரைக்காய் அப்படின்னு நிறையா வகைகள் இருக்குது. இப்போ நாட்டு அவரைக்காய்லாம் அந்த வகையெல்லாம் அழிஞ்சு வச்சு ஒரு சில வகைகள் மட்டும் இப்போ மிஞ்சி இருக்குது. அந்த வகையில் நம்ம காப்பாற்றி மீண்டும் மீண்டும் அதோட விதைகளை போட்டு உருவாக்கி வளர்க்கணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிவப்பு வெண்டைக்காய். சிவப்பு வெண்டைக்காய், வெண்டைக்காயே இப்போ பொதுவாக வந்து அது எலும்புக்கு, வீரியத்துக்கு, ஆண்மைக்கு, தாது புஷ்டியை உருவாக்கக்கூடியது, உடம்புடைய எலும்போட மச்சையை பலப்படுத்தக்கூடியது அந்த வெண்டைக்காய் இனம். அதில் வந்து ஆனை வெண்டைக்காய் இருக்குது, ஆனை வெண்டைக்காய், சிறு வெண்டைக்காய், பெரு வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய், சிவப்பு வெண்டைக்காய் அப்படிங்கிற இனங்கள்லாம் நிறையா இருக்குது. இதில் சிவப்பு வெண்டைக்காய் எனக்கு பார்ப்போம். இந்த சிவப்பு வெண்டைக்காய் ரத்த விருத்தியும் எலும்புக்கு உடைய எலும்பு உறுதியும் அதை அதிகப்படுத்தும். நாட்டு வெண்டைக்காய் சிறப்பு வாய்ந்தது. நாட்டு வகையான வெண்டைக்காயில் இன்றைக்கி பார்ப்போம். அதில் சிவப்பு வெண்டைக்காய் மிகவும் அபூர்வமானது. இந்த மரபு விதைகள்லாம் நம்ம செடியை உருவாக்கி வளர்க்கணும். வளர்த்து வருங்கால தலைமுறைக்கு நம்ம இளைஞர்களுக்கு நம்ம விதைகளை எல்லாத்துக்கும் பரவணும்னு நம்ம கொடுக்குறதுக்காண்டி அதை உருவாக்குவோம். இப்போ இந்த சிவப்பு வெண்டைக்காயை பற்றி இலை, அதில் காயெல்லாம் பார்ப்போம். இந்த பாருங்கள், சிவப்பு வெண்டைக்காய் இலை நல்லா பெருசு பெருசாக இருக்கும். தண்டை பாருங்கள், என்னோடய தண்டு இலை தண்டு செவேன்னு இருக்கும். இலைத்தண்டு சிவப்பாக இருக்கும். காய் நல்ல சிவப்பு, அருமையான சிவப்பு. இந்த காய் அருமையாக இருக்குது. இதே சிவப்பு நாட்டு வெண்டைக்காய் இலை காய் இது இது அதே இது இங்கே அது பூராமே இதே. இதுலேயும் காய்கள்லாம் காய்ச்சிருக்கு, பிஞ்சு விட்டுருக்கு. ஒரு பிஞ்சை ஒடிச்சு பார்ப்போம். காய் சிவப்பு வெண்டைக்காய். அதில் விட ஒரு காயை ஒடிப்போம். இது பிஞ்சு காயாக ஆக நல்லாயிருக்கும். ரத்த விருத்திக்கும் எலும்புக்கும் மச்சைக்கும் நல்லாயிருக்கும். இதில் இந்த காயும் பார்ப்போம். இது ஒரு காய், இங்கே ஒரு காய். பெருசானா பெருசாக வரும் சிவப்பு வெண்டைக்காய். பழைய நம்முடைய பாரம்பரிய நாட்டு ரகம். இதிலே பச்சை இருக்குது, வெள்ளை இருக்குது, ஆனை வெண்டைக்காய் இருக்குது. ஆனை வெண்டைக்காய், அரச வெண்டைக்காய், சிறு வெண்டைக்காய், வெறு வெண்டைக்காய், கரு வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயில் கரு வெண்டைக்காய் இருக்குது, கருப்பாக இருக்குது அந்த வெண்டைக்காய். அது அபூர்வமானது.
அதை நம்ம அடுத்து பார்ப்போம். இது இரத்த விருத்திக்கு, எலும்புக்கு நல்லது. நாட்டு வெண்டைக்காயில் விதைகளை நம்ம உணவு இது வந்து பச்சையாகவே சாப்பிட்டுக்கலாம். பச்சையாக சாப்பிட்டாவே நம்ம உணவை சாப்பிட வேண்டியதில்லை. நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் இதுக்கு கிடைக்கும். அதனால் நம்ம மரபு விதைகளையும் காய்கறிகளையும் கொடி வகைகளையும் நம்ம பாதுகாத்து, மரபு தானியங்களையும் பாதுகாத்து வருங்கால தலைமுறைகளுக்கு நம்ம நல்ல இந்த மரபுகளை ஒப்படைக்க வேண்டியது நம்ம கடமை. ஓம் காளி, ஓம் நம சிவாய.